எல்லோருக்கும் சந்தோஷமான வணக்கம். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு, என்னுடைய கருத்தாக நான் இதை பதிவிடுறேன். என்னிடத்துல பயிற்சி எடுத்த ஒரு நபர் என்னிடத்துல கேட்ட ஒரு கேள்விதான் இது. நான் கிரியா யோகம் செய்தேன், முன்னேற்றம் எனக்கு ஏற்படலை. அதுக்கு பிறகு வாசி யோகம் செய்தேன், குண்டலினி யோகம் செய்தோம், எனக்கு முன்னேற்றங்கள் ஏற்படலை அப்படின்னு கருத்தை என்னிடத்துல கேட்டார். யோக முறைகளை நான் கற்றிருக்கேன், எனக்கு அது சந்தோஷமாவும் இருக்கு, அதுல மாற்றம் இல்லை. ஆனா இந்த வாழ்க்கையில முன்னேற முடியல, என்னுடைய வசதி வாய்ப்புகள் அதிகமாகல, எனக்கு பொருளாதார நெருக்கடிகள் எனக்கு ஏற்படுது, கடன் பிரச்சனையில நான் சிக்குண்டிருக்கேன், என்னுடைய குடும்பத்தினுடைய தேவைகளை என்னால பூர்த்தி செய்ய முடியல, என்னுடைய குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாம் குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நீ தியானம் செய்யற, நீ யோகா செய்யற, நீ இதுக்கே நேரத்தை ஒதுக்கிட்டு இருக்க, குடும்பத்தை பத்தி பார்க்கல, எங்களை பற்றியான ஒரு கவலையும் உனக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை என்னிடத்துல சொன்னார். இவருக்கான ஒரு பதில் தான் இது. நீங்க யோக முறைகளை செய்திருக்கீங்க, ஒரு சிறப்பான பயிற்சி முறைகள் தான். கிரியா யோகமும் அருமையான பயிற்சி தான், யோக வாசி யோகமும் அருமையான பயிற்சி தான், குண்டலினி யோகமும் அருமையான பயிற்சிகள் தான். இதுல எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. ஆனாலும் கூட வாழ்க்கையில முன்னேறல அப்படிங்கிற ஒரு கருத்தையும் நீங்க முன்னேற வச்சிருக்கீங்க. இதுக்கான விடைகளை தான் சொல்ல போறேன். நீங்க செய்யற தவம் முறைகளும் அதை பற்றியான கருத்துக்களும், நீங்க செய்யற அந்த தியானத்தினால உங்களுக்கு முன்னேற்றம் இல்லை, அந்த முன்னேறுவதற்கு என்ன வழி, நீங்க எங்கெங்கெல்லாம் சில தவறுகளை செஞ்சிருக்கீங்க, உங்களுக்கு சக்திகள் அதிகமா இருக்கு, அந்த சக்திகளை நீங்க எப்படி அதை பயன்படுத்தாம விட்டுருக்கீங்க, நீங்க உண்மையா இருக்கீங்க, நேர்மையா இருக்கீங்க, கொள்கை பிடிப்பா இருக்கீங்க, நீங்க பணம் காசுக்காக நீங்க ஆசைப்படல, இப்படி உங்களை பற்றி நிறைய சொல்லலாம். ஏன்னா இந்த யோக முறைகளும் அதுதான் சொல்லுது. நீங்க ஒழுக்கமா இருக்கணும், நேர்மையா இருக்கணும், உண்மையா இருக்கணும் அப்படிங்கறதெல்லாம் சொல்லுது. அதெல்லாம் சரிதான். ஆனாலும் கூட அங்க நீங்க இன்னொரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். நீங்க உங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கு, நீங்க இல்லற வாழ்க்கையில இருக்கீங்க, ஆனா உங்களுக்கு குழந்தைகள் இருக்கு, உங்களுக்கு பெற்றோர் இருக்காங்க, உங்களுக்கு உற்றார் உறவினர் இருக்காங்க, உங்களுக்கு சொந்த பந்தம் இருக்கு, சமுதாயம் இருக்கு. இதுக்கெல்லாம் உங்களுடைய பதில் என்ன? நீங்க யோக முறைகள்ல வெற்றி பெற்றிருக்கீங்க, நல்ல அனுபவங்கள் இருக்கு, உங்களுக்கு உணர்வுல உச்சியில எப்பொழுதுமே உணர்வு இருக்கு. அப்ப இந்த உணர்வுகளுக்கெல்லாம் அதுக்கு விடை நீங்க தேடினீங்களா? அதை கண்டுபிடிச்சீங்களா? அதை பத்தி யோசனை பண்ணீங்களா? அதை பற்றியான என்னைக்காவது ஒரு உங்க குரு இடத்துல நீங்க கேட்டிருக்கீங்களா? இல்ல உங்க குருவாவது நல்ல உயர்ந்த நிலையில இருக்காரா, நல்ல பொருளாதாரத்துல இருக்காரா அப்படிங்களா நீங்க யோசனை பண்ணி பாருங்க. உங்க குருவும் அப்படிதான் இருந்திருப்பாரு. உங்க குருவும் சிரமப்பட்டு உண்மையா இருந்திருப்பாரு, நேர்மையா இருந்திருப்பாரு, நிறைய போதனைகளை பண்ணுவாரு. பொருள் சார்ந்த உலகம் பொய்யானது, அருள் சார்ந்த உலகம் மெய்யானது அப்படிங்கறதெல்லாம் நிறைய சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் உண்மைதான், அதெல்லாம் மாற்றம் இல்லை. ஆனாலும் கூட உங்க குடும்பத்திற்கு நீங்க என்ன பதில் வச்சிருக்கீங்க? குடும்பத்துல இருக்க இடைவெளியை நீங்க அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க. உங்களுக்கும் குடும்பத்துக்கும் நிறைய இடைவெளி ஏற்படுது. நீங்க ஆன்மீகத்துக்கு நீங்க போகிறீங்கன்றது சரியான பாதை தான், அது இல்லைன்னு மறுக்கல. ஆனா நீங்க ஏன் குடும்பத்தை வந்து நீங்க இல்லறத்தை வந்து மட்டும் ரொம்பவும் பின்தங்க வச்சிருக்கீங்க? இதுல காட்டுற அந்த அக்கறைய ஏன் குடும்பத்துல நீங்க காட்டல? நீங்க எந்த இடத்துல நீங்க தவற விடுறீங்க பாருங்க. அவங்களுக்கு ஒரு வெறுப்பே வந்துட்டு இருக்கும், ரொம்ப ரொம்ப வெறுப்பே வந்துட்டு இருக்கும். என்ன இவர் வந்து இப்படி பண்ணிட்டு இருக்காரு, இது மாதிரி இருக்காரு அப்படின்ற ஒரு நிலை ஏற்படுது. பொருளாதாரத்துல இருக்கு, குடும்பத்தை பார்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குது, இவர் அது பொறுப்பற்றத்தனமா இருக்காரு அப்படிங்கிற ஒரு நிலை. இந்த நிலையில நீங்க தவற வர்றீங்க, உங்க குடும்பத்தை தவற வர்றீங்க, உங்க வாழ்க்கையை தவற வர்றீங்க, உங்க சந்தோஷத்தை தவற வர்றீங்க. நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு பக்கம் ஆன்மீகமா இருக்கட்டும், ஒரு பக்கம் இல்லறமா இருக்கும், இந்த ரெண்டுமே சமமா எடுத்துக்கிட்டு போனோம். அங்க தவற வர்றீங்க. முதல்ல ஆன்மீகத்துல வந்து சில போதனைகள் கொள்கைகளையே நீங்க நினைச்சுக்கிட்டே இருக்கீங்க, அதையெல்லாம் கடைபிடிக்க முடியாது. இதெல்லாம் ஞானிகளுக்கு கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். நீங்க ஞானி அல்ல, அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். நீங்க வந்து ஒரு சீடனாகவும் ஒரு பயிற்சி செய்யக்கூடிய ஒரு நிலையில இருக்கீங்க. ஒரு குருங்கிறவரு அந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கலாம். அவங்க வாழ்க்கை முறை வேற, உங்க வாழ்க்கை முறை வேற. அவங்க வாழ்க்கை முறையோட நம்ம போகணும்னா அவங்களுக்கு குடும்பமே நிறைய வந்து பெரிதளவுக்கு வளர்ச்சிகள் எட்டி இருக்காது. அதை நீங்க நல்லா கவனிச்சு பார்த்திருப்பீங்க. அவருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும், நிறைய பிரச்சனை சந்திக்கிறாரு, உங்களுக்கு அறிவுரைகளை சொல்றாரு. ஆனாலும் கூட அங்க எந்த இடத்துல தவற வர்றீங்க, எங்க நீங்க அங்க புரிஞ்சுக்கல, இதை பத்தி தாங்க நீங்க பார்க்க போறீங்க. இந்த கருத்தை மட்டும் நீங்க கவனிச்சீங்கன்னா இது உங்களுக்கு பயனுள்ள. என்னுடைய அனுபவத்துல நான் வந்து ஒரு 35 வருடமா இந்த தியான முறைகளை பற்றியும் இதை பற்றி ஆன்மீகத்தை பற்றியும் ஆலோசனை செய்திருக்கேன். ஆனா நான் நிறைய தவற விட்டுருக்கேன். இன்னைக்கு எனக்கு அது புரிதல் இருக்கு. எங்க தவற விட்டேன், எங்க நாங்க புரிஞ்சிக்கல, எங்க நான் உணரல அப்படிங்கறது எனக்கு தெளிவா தெரியுது. ஏன்னா நான் முழுக்க முழுக்க போதனைகளாகவே மனதுல போட்டு இருந்துகிட்டு நேர்மை, உண்மை இப்படிங்கிற நேர்மை வேணும், உண்மை வேணும், அது தவறு இல்லை. ஆனா குடும்பம்ன்றது ஒண்ணு இருக்குல்ல. முதல்ல நம்ம குடும்பம், நம்மளுடைய இல்லற வாழ்க்கை சிறப்பா இருந்தாதான் ஆன்மீகத்துக்கே நம்ம போக முடியும். அதுதான் சிறப்பு. புத்தர் வந்து தன்னுடைய குடும்பத்தை விட்டுட்டு போனாலும் கூட அவர் வந்து நிம்மதியா இருந்திருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? இல்ல. இது நீங்க தெரிஞ்சுக்கணும். அவருடைய ஆராய்ச்சி இதெல்லாம் கரெக்ட், சரிதான். அவருடைய குடும்பத்துக்கு தேவையானதை எல்லா செல்வங்களும் இருந்தது, அதனால ராஜ போகங்கள்லாம் இருந்தது. அதனால அவர் வந்து சன்னியாசி வாழ்க்கைக்கு அவர் பயணப்பட்டார். அதே போல நிறைய பேர் பாத்தீங்கன்னா எல்லாருமே கஷ்டப்பட்டு தாங்க இருந்திருக்காங்க. பாரதியார் எடுத்துக்கோங்க, அவரும் சிரமப்பட்டிருக்காரு. இப்படி இல்லறத்துல இருந்துகிட்டு ரொம்ப சிரமம். ஞானிகளே இல்லறத்துல இருந்து தியானம் செய்வது எப்படி? இந்த இல்லறத்துல இருந்து தியானத்தை செய்து ஒரு பக்கம் ஆன்மீகத்தும் ஒரு பக்கம் இல்லறமும் ரெண்டுத்தையும் சமமா பாக்குறது மிகப்பெரிய கஷ்டம். ஒரு சன்னியாசி வந்து மலை மேல தியானம் பண்ண போயிடுவான், இல்ல எங்க வேணாலும் போகலாம். அவனுக்கு அதை பத்தி பிரச்சனையே கிடையாது. அவனுக்கு தேவை ஒரு வேளை சாப்பாடு, தூங்குறதுக்கு இடம், தியானம் செய்யறதுக்கு இடம், இவ்வளவுதான். அதனாலதான் காட்டுக்கு போயிட்டாங்க. நீங்க அங்க பார்க்கணும், அவனுக்கு எதுவுமே தேவையே இல்லை. ஆனா ஒரு இல்லறத்துல இருந்து தியானம் செய்து வெற்றி பெறுவது மிக மிக பெரிய கடினமான விஷயம். இதை விட ஒரு கடினமான விஷயம் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. அங்கதான் நம்ம பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்வதுங்கிறது நமக்கு தெரியல. இந்த குழப்பத்திலிருந்து நம்ம எப்படி தெளிவு பெறுவது, நம்ம எங்க தவற விடுறோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா உணர்வுகளை நம்ம கவனிக்கிறோம். எல்லோரும் வாசி யோகம் பண்ணாலும் இங்கதான் வருது, சித்த யோகம் பண்ணாலும் இங்கதான் வருது, கிரியா யோகம் பண்ணாலும் இங்கதான் வருது, குண்டல் யோகம் பண்ணாலும் இங்கதான் வருது. இங்க வந்த பிறகு இதுக்கு அடுத்த நிலைக்கு உச்சிக்கு போயிடும். அப்போ இதனுடைய அடுத்த கட்டம் இதுதான். அப்ப அந்த உச்சியில போய் அந்த உணர்வு அங்க இருக்கும் பொழுது உங்களுக்கு பிரச்சனை வருதுங்க. இந்த அடிப்படையை நீங்க ரொம்ப ரொம்ப தெரிஞ்சுக்கணும். நெற்றிக்கண்ல இருக்கும்போது அது வாழ்வியல் சார்ந்தே இருக்கு. நீங்க எந்த அளவுக்கு நெற்றிக்கண்ல கவனிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை நல்லதா நினைக்கும், நல்லது நடக்கும். நீங்க இங்கிருந்து யோசிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையும் சிறப்பா இருக்கும், உங்க குடும்பமும் நல்லா இருக்கும். இது அடிப்படையான உண்மை. ஆனா அதே நேரங்கள்ல நீங்க இங்க போகும்போது இந்த இடத்துல வந்து பீனியல் கிளான்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் இருக்கு. இதுதான் வந்து இறைவனுடைய வாசம். இறைவன் வாசம் எப்படி இருக்குன்னா உண்மையா இருக்கும், நேர்மையா இருக்கும், அருள் சார்ந்த விஷயங்களா இருக்கும். அங்க வந்து ஒரு குருவனுடைய நிலை, அது ஒரு ஞானிக்கான ஒரு நிலை. இது வந்து துறவர நிலை. இந்த இடத்துல போனா துறவர நிலைக்கு தான் ஏற்படும். அங்க வந்து உங்களுக்கு எந்த ஒரு பொருள் மேல உங்களுக்கு ஆசை இருக்காது, எது மேலையும் ஆசையே ஏற்படாது. இந்த இடத்துல இருந்து தியானம் பண்ணா உங்களுக்கு எந்த ஆசைகளும் வராது. அப்ப உங்களுக்கு ஆசை இல்லைன்னு சொன்னா உங்க குடும்பத்தை எப்படி நீங்க வந்து கவனிக்க முடியும்? ஏன்னா அவங்க சார்ந்த ஆசைகளோட இருக்காங்க. அவங்கள நீங்க எப்படி அவங்களுடைய கடமை தானே. நீங்க மாட்டு இங்க போய் நின்றுட்டு நீங்க அங்கேயே உணர்வு கவனிச்சா நல்லதா இருக்கு, உணர்வு சந்தோஷமா தான் இருக்கு, இறையாற்றல் மிக்கதா தான் இருக்கு, நீங்க உயர்ந்த நிலையில தான் இங்க இருப்பீங்க. ஆனா இங்க சதா காலமும் அந்த இடத்துல இருக்கக்கூடாது. அதுதான் உங்க பிரச்சனை. அப்ப நம்ம எப்பப்பெல்லாம் வந்து அங்க இருக்கலாம், நம்ம வந்து திரும்பவும் நம்ம இந்த இடத்துக்கு வந்துடணும், நெற்றிக்கண்ணுக்கு வந்துடணும். அங்க வந்தா மட்டும்தான் நீங்க வாழ்வியல் சார்ந்த விஷயங்களுக்கு நம்ம வந்து பயன் பெற முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து மட்டுமல்ல, என்னுடைய ஆராய்ச்சியும் கூட. இதுல இருந்து நீங்க யோசிங்க, இதுல இருந்து சிந்திங்க, இதுல இருந்து வேண்டுதல் வைங்க. உங்களுக்கு எல்லாமே வந்து வாழ்க்கை சார்ந்த விஷயங்களா நீங்க உங்களுக்கு நல்லது கிடைக்கும். ஆனா இங்கிருந்து நீங்க வேண்டினீங்கன்னா இது சுப்ரீம் பவர். நெற்றிக்கண்ன்றது சூப்பர் பவர், இது சுப்ரீம் பவர், இறைநிலைக்கு அழைத்து கொண்ட போகக்கூடிய இடம். இது வந்து சிவன் இருக்க இடம் அப்படின்னு சொல்றாங்க. நெற்றிக்கண் வந்து முருகன் இருக்கும் இடம்னு சொல்றாங்க. அப்போ முருகன் வந்து இந்த உலகத்தை ஆளக்கூடிய நிலை. இங்க வேல், இந்த இடத்துல வந்து சூலம், இது ஒண்ணு, இது ஒண்ணு, இது ஒண்ணு, இந்த மூணும் சேர்ந்து இருக்கிறது சூலம். அப்போ இந்த சூலத்தினுடைய உச்சம் தலையில இருக்கும்போது முக்திக்கு தேடுறீங்க, இடம் தேடுறீங்க. அங்க உண்மையான உணர்வும் இருக்கு, பொய்யான உணர்வுகளும் அந்த இடத்துல ஏற்படுது. அப்ப நீங்க உண்மையான உணர்வு இருந்தா அது உங்களுக்கு இறைவனடி சேரலாம். பொய்யான உணர்வும் அங்க இருக்கு, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அங்க ஏதோ ஒண்ணு இருக்குதுன்னு நம்ம நினைக்கிறோம், ஆனா அந்த இடத்துல பொய்யான உணர்வுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அங்க வந்து உங்களுடைய அடைப்புகள், உங்களுடைய ஓபன் பண்ண முடியாம அங்க தடுத்துக்கிட்டே இருக்கு. அப்ப அந்த இடத்துல முட்டிக்கிட்டு முட்டி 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 மோதி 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 தினமும் இதே வேலையா இருந்ததுன்னா அடுத்த நிலைக்கு உங்களால போக முடியாது. நீங்க வந்து பார்த்திருப்பீங்க, பூமிக்குள்ள ஆழ்கிணறு போடும் பொழுது அந்த ஆழ்கிணறுல வந்து எடுக்கும்போது மணல் இருக்கும், கல் இருக்கும், ஜல்லி இருக்கும், தண்ணி இருக்கும், இப்படி நிறைய கனிம பொருட்கள்லாம் வந்து அங்க இருக்கும். அப்போ வந்து அது போடும்போது ஒவ்வொரு இடங்களையும் கடினமா இருக்கும், சில இடங்கள்ல சேறு மாதிரி இருக்கும், இப்படி ஏதாவது ஒன்று அங்க இருக்கும். அப்போ வந்து அது போகிறதுன்றது சிரமமா இருக்கும். சில அந்த பாறைகள்ல போகும்போது கட கட கடன்னு அடிச்சு வேகமா உள்ள போகாது, சில இடத்துல வேகமா உள்ள போகும். அப்ப பாருங்க, தண்ணி சில நேரத்துல தண்ணி மேல வந்து, இப்போ அந்த தண்ணி எடுக்கிறதுக்காக நாங்க போடும் பொழுது அந்த இடத்துல வந்து கடினத்தன்மை இருக்கு, நுட்பமாவும் இருக்கு, மென்மையாவும் இருக்கு, இப்படி அந்த தன்மை மாறுது பாருங்க அந்த இடத்துல. அப்போ அது போலதான் இதுக்கு மேல போகும்போது நமக்கு சில தடைகள் இருக்கும், வாழ்வியல் தடைகளா இருக்கும், ஆன்மீக தடையாகவும் இருக்கும். நிறைய தடைகள் இந்த உச்சிக்கண்ல இருந்து நமக்கு ஏற்படும். ஏன்னா அது கடந்து போகணும். அங்க ஒரு ஓட்டை போடுது உங்களுக்கு, அங்க இறைத்தன்மையானது ஓட்டை போடுது, அது குரு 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 குருன்னு அங்க ஓட்டை போடும். அந்த அளவுக்கு நீங்க பொறுமையா இருக்கணும். பொறுமையா இருந்து அந்த ஓட்டை போடும் பொழுது அது உங்களுடைய பீனியல் கிளான்ஸ்க்கு போய் ஓட்டை போட்டு அந்த இடத்துல வந்து உங்களுக்கு இந்த சுவாசத்தை மேல ஏத்து. நமக்குள்ள சுவாசம், மூக்குல போற சுவாசத்தை இந்த உச்சிக்கண் வழியா சுவாசம் போகுது. அப்போ உங்களுக்கு வந்து எல்லாமே நல்லதா நடக்கும். அங்க வந்து போகல, அங்க அடைப்பட்டுடுச்சு, அங்க பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அது போகாது. சில நேரம் வலி ஏற்படும், சில நேரம் அழுத்தம் ஏற்படும். அந்த உணர்வினுடைய அடைப்பு வந்து ரொம்ப அழுத்தமா இருந்து தூங்க முடியாம கூட உங்களுக்கு சிரமங்கள் இருக்கு. இங்க வந்து சில நேரங்கள்ல அந்த உணர்வு சிக்குண்டு போய் மாட்டிக்கிட்டு இருக்கும். அதே போல பிடரிக்கல்லையும் போய் சிக்குண்டு போய் மாட்டிட்டு இருக்கும். என்னுடைய அனுபவங்கள் 35 வருடமாக இந்த தியான முறைகளை எனக்கு ஏற்பட்ட அனுபவங்களை நான் உங்க இடத்துல பகிர்ந்துக்கிறேன். அனுபவம் சார்ந்த முறைகளை இதை நான் சொல்லிக்கொண்டு இருக்கின்றேன். சந்தோஷம், சந்தோஷம்.